ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயம்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் ஐந்தாவது ராசியாக இருக்கக்கூடிய சிம்ம ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி பௌர்ணமி நடக்க இருக்கு. இந்த பௌர்ணமிக்கு பிறகு சில பல மாற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதிலிருந்து தப்பிக்க என்னென்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் எளிய முறையில் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நீண்ட நாள் நிறைவேறாத விஷயம் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற இந்த சக்தி வாய்ந்த மூலமந்திரத்தை மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த சமயம் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக இந்த பதிவின் மூலிமா பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
சிம்ம ராசியின் அதிபதி அப்படிங்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜ கிரகமாகிய சூரியன் அப்படிங்கிறனால ராஜ குணங்கள் அதிகமாக இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இயற்கையாகவே அதிகப்படியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சிம்ம ராசியில் மகம், பூரம், உத்திரம் போன்ற நட்சத்திரம் இருக்குது. ஒன்றாம் பாதம் போன்றவை இதில் அடங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சிம்மராசிக்காரர்கள் சிங்கத்தை அடையாளமாக கொண்டதால் சிங்கம் போலவே இந்த ராசியை சேர்ந்தவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எதுக்குமே துணிந்து செயல்படக்கூடிய திறமை அப்படிங்கிறது எப்படி சிங்கத்துக்கு இருக்கோ அதே மாதிரி தான் இந்த சிங்கம், அதாவது இந்த சிம்ம ராசியில் இருப்பவங்களும் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இவர்களின் பொதுவான குணங்கள் மற்றும் அதிர்ஷ்ட பலன்கள் எல்லாம் இந்த பதிவில் நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். பொதுவாக இவங்க எப்படிப்பட்டவங்களா மற்றவங்களுடைய கண்ணுக்கு தெரிவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசியில் பிறந்தவங்க பேச்சிலும் நடவடிக்கையிலும் ஒரு வீரமும் கம்பீரமும் இருக்குமா. இவங்க அழகாகவும் அறிவாகவும் இருப்பாங்க. எல்லா விஷயங்களிலுமே அதிகம் கோவப்படுவாங்க. இவர்களுக்கு முன் கோவம் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இவங்க ஒரு விஷயத்தை முடிவெடுத்தாங்க அப்படின்னா அதை நடத்தி காட்டாமல் விடவே மாட்டாங்களாம். அதாவது எந்த விஷயமா இருந்தாலும் முன் வைத்த காலை பின் வைக்காத ஒரு தன்மை இவங்களுக்கு இருக்கும். இந்த ராசிக்காரங்க சிந்தனை, செயல், சொல் போன்ற எல்லா விஷயங்களிலுமே வேகமாகவே இருப்பாங்க, சுறுசுறுப்பாகவும் இருப்பாங்க. இவங்களுக்கு யாரும் எதுவும் குறைகள் சொன்னாலும் துரோகம் செய்தாலும் இவங்களுக்கு அது சுத்தமாக பிடிக்காது. திரும்ப அந்த நபர்கிட்ட போகவே மாட்டாங்களாம். அது மட்டும் இல்லாமல் இவங்க எதிரிகளை கூட மன்னிப்பாங்க, ஆனால் துரோகிகளை மன்னிக்கவே மாட்டாங்க. உணவு பழக்க வழக்கங்களை பொறுத்த வரைக்கும் உணவு சூடாகவும் சுவையாகவும் இருக்கணும் அப்படின்ற நினைப்பாங்க. உணவுகளை அதிகமாக சாப்பிட வேண்டும் என்று விருப்பமுடையவங்களாக இருப்பாங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்காரர்கள் படித்த படிப்பிற்கு தகுந்த வேலையிலே இருக்கவே மாட்டாங்க. அவங்க படித்தது ஒன்றா இருக்கும், செய்கிற வேலை ஒரு விஷயமா இருக்கும். ஆனாலுமே இவங்க பணம் சம்பாதிப்பதில் கொடி கட்டி பறப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இவர்கள் பெரும்பாலும் அன்பு, மரியாதையும் பணிவு போன்றவற்றில் பெரியவர்களிடம் நடந்து கொள்வாங்க. யாரிடமும் கடன் வாங்குவது இவர்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. இவர்களிடம் வேலை சொல்வதற்கு மிரட்டி வாங்குவதை விட அன்பாக சொன்னாலே போதும், எந்த வேலையாக இருந்தாலும் செஞ்சுருவாங்க. அது சீக்கிரமாகவும் செஞ்சு முடிச்சிருவாங்க. மேலும் சிம்மராசிக்காரர்கள் நில காலத்தில் கவனம் செலுத்துவதை விட எதிர்காலத்திற்கு கவனம் செலுத்துவது திறமைகளை உடையவராக இருப்பாங்க. இவங்களுடைய விடாமுயற்சியோடு செயல்பாடு நிறைய விதமான மாற்றத்தை இவங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். இவங்க சந்தேகப்படும் குணங்களை கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்க அம்மாவின் பாசத்தை அதிகம் விரும்பக்கூடியவர்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க சினிமா பார்ப்பதை அதிகம் விரும்புவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு மற்றும் தங்க நிறம் போன்றவை சிம்மராசி என்பவர்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக பார்க்கப்படுது. சிம்மராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 1 மற்றும் 4 போன்ற எண்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்களாக இருக்குது. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாள் ஞாயிற்றுக்கிழமை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கல் மாணிக்கக்கல் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு நட்பாக இருக்கக்கூடிய ராசிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மீனம், மேஷம், கடகம், மிதுனம், விருச்சகம், தனுசு, கன்னி போன்ற ராசிக்காரர்களோடு நீங்கள் நட்பாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்படிப்பட்ட அன்பர்களுக்கு இந்த 7ஆம் தேதிக்கு பிறகு சில பல விஷயம்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் என்னென்னு பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் சிம்மராசி நேயர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் கிரகங்களுடைய மாற்றமானது நடக்குது. அது என்னென்ன தேதிக்கு நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதி செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து அயன சயன போகஸ்தானத்திற்கு மாறப்போகிறாரு. மேலும் 10ஆம் தேதி புதன் பகவான் களத்திரஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுறாரு. மேலும் 14ஆம் தேதி அன்று சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாறுறாரு. மேலும் 26ஆம் தேதி அன்று ராகு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து களத்திர ஸ்தானத்திற்கு மாறப்போகிறாரு. மேலும் 26ஆம் தேதி அன்று கேது பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து ராசிக்கு மாறப்போகிறாரு. மேலும் 30ஆம் தேதி அன்று புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாறப்போகிறாரு. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான நிகழ்வெல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களின் மனக்கவலை மாறிவிடும். நல்லவங்களுடைய உதவி உங்கள் மனதை மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். அதாவது நீங்கள் முழுசாக ஒருத்தங்களை நல்லவங்க அப்படின்னு 100% ஒரு இடத்துல வச்சுருப்பீங்க. அவங்க திடீர்னு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்போது ஆல்ரெடி அவங்க உங்களுக்கு நல்லவங்களாக தான் தெரியுறாங்க. ஆனால் அவங்களே உங்களை அறியாமல் நீங்கள் கேட்காம சில விஷயங்களை ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. இது என்னடா அது, நம்ம ஒரு வார்த்தை கூட இவங்க கிட்ட கேட்கலான்னா நம்ம இவங்களுக்கு, அதாவது நம்ம ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது இவங்க தானாக ஹெல்ப் பண்ணுறாங்களே அப்படின்னு நான் ஒரு விஷயம் நடக்கிறப்ப நம்ம சந்தோஷப்படுவோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டம் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன விஷயம் பேசுகிறீங்களோ அது ஒவ்வொன்றுமே மற்றவங்களுக்கு வேத வாக்காக தான் இருக்கும். ஆன்மீக உணர்வோடு செய்த நற்செயல்கள் தகுந்த பலனை கொடுக்கும்.
அது மட்டும் இல்லாமல் வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய புதிய விஷயங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அரசு துறை மற்றும் தனியார் துறைகளில் வேலை செஞ்சிட்ருக்காங்களோ அவங்களுக்கு வந்து பணியின் பொருட்டு பல்வேறு இடங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். அதாவது பணிக்காக நீங்கள் வந்து பல்வேறு இடங்களில் போயிட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையானது உருவாக போகுது. மனதில் புதிய உற்சாகமும் பொருளாதார வரவுகளும் எதிர்கால வாழ்க்கையை உயர்த்தும் வகையில் பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். ஆல்ரெடி உங்களுக்கு வந்து எதிர்காலத்தை பற்றிய பயம் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் அந்த பயம் அப்படிங்கிறது கம்மியாகும். வியாபாரிகளுக்கு லாபம் அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்கும். லாப விகிதத்தில் கணக்கில் கொண்டு புதிய மூலதனத்தை தொழிலில் போடுவீங்க. மேலும் சொகுசான ஆடம்பர பொருட்கள் விற்பனை செய்பவர்கள் தங்களுடைய தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை அடைய மேன்மையும் பெறுவாங்க. மேலும் பெண்களாக இருக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு அவங்க அரசு மற்றும் தனியார் துறையில் வேலை செய்கிறாங்க அப்படின்னா அந்த பெண்களுக்கு நிர்வாகத்திடமிருந்து தேவையான சலுகைகள் நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி கேட்டிருப்பீங்க. அந்த விஷயம்லாம் கிடைக்காத பட்சத்தில் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். சேமிப்பு செய்து பணத்தை குடும்பத்தின் சுப செலவுகளுக்காக பயன்படுத்துவீங்க. மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு தனக்குள்ளே இருக்கக்கூடிய திறமையை நன்கு வளர்த்து கொண்டு புதிய வாய்ப்புகளை நிறைந்த பொருளாதாரத்தையும் பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கையை நடத்துவீங்க. இசைக்கலைஞர்கள் நிறைய விதமான பாராட்டு அந்த காலகட்டத்தில் பெறுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு அனுகூல செயல்பாட்டை தேவையான நேரத்தில் தடையின்றி பெறுவீங்க. பிறருக்காக நடத்திய தர வேண்டிய பணிகள் கிடைக்கும். ஆன்மீக எண்ணங்கள் செயல்பாடுகளால் மனதில் உற்சாகம் பிறக்கும். தெய்வ காரியங்களை விருப்பத்தோடு செஞ்சு மகிழ்ச்சி அடைவீங்க. மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். கல்வி செலவுக்கு தேவையான பொருளாதார தேவைகள் எளிதாக கிடைக்கும். நண்பர்களோடு உரையாடுவதால் புதிய ஞானம் பிறக்கும். தெய்வ நம்பிக்கை பெருகுவதோடு மட்டுமல்லாமல் மன அமைதியும் கிடைக்கும். மேலும் மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு வந்து இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் ரொம்ப கவனமாக ஈடுபடுவது நல்லதுங்க. சின்ன சின்ன விஷயமா இருந்தாலுமே அந்த சின்ன விஷயந்தான் நமக்கு பெரிய விதமான ஆபத்தை கொண்டு வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் எந்த விஷயமா இருந்தாலும் பார்த்து கவனமாக இருங்க. மேலும் திட்டம் போட்டு எந்த விஷயமா இருந்தாலும் செஞ்சீங்க அப்படின்னா வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். மேலும் பண வரத்து அப்படிங்கிறது அதிகரிக்கும். அதே நேரத்தில் செலவுகளும் அதிகபட்சமாக இருக்கும். எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். மன துணிச்சலோடு நீங்கள் எல்லா காரியத்தையுமே கவலைப்படாமல் செய்வீங்க. மேலும் பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சுகமும் நிம்மதியும் இருக்கும். குடும்பத்திற்கு அதிகப்படியான வருமானம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே சகஜ நிலை காணப்படும். குழந்தைகளுடைய திறமையை கண்டு அவர்களை ரொம்பவே பாராட்டுவீங்க. உறவினர்கள் வருகை இருக்கும். யாரிடம் பேசும்போது நிதானமாக பேசுவது நல்லது. மேலும் உத்திரம் 1ஆம் பாதம் அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பான பணிகளில் கூடுதல் கவனம் செலுத்தி அவற்றை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. வியாபாரம் தொடர்பான பயணங்கள் லாபம் தரக்கூடிய விதத்தில் இருக்கும். மேலும் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு மேலதிகாரிகள் கொடுத்த வேலையை கவனமாக செய்து முடிப்பது ரொம்ப நல்லது. அதே போல் நீங்கள் இந்த மாதிரி விஷயத்தை பரிகாரமாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று 9 முறை வலம் வாருங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வியாழன், வெள்ளி, சந்திராஷ்டம தினங்கள் 25, 26.
நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் என்ன மாதிரியான பலனை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் பார்த்துருப்போங்க. ஸோ மறக்காமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோலாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.